ஹாய் ஹலோங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம வந்து புளிக்கரணைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? அதில் மண் இருக்கும், நல்லா தண்ணியில் அலசிக்கிங்க. அலசிட்டு வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சம் போட்டுக்கங்க, ஏன்னா நாக்கு நமிக்கும். அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு கொ கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வாழைக்காய் வச்சுருக்கேன், ஏன்னா அது ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, சரி அதிலே போட்டு வைக்கலான்னு. இப்போ எண்ணெயை ஊற்றுவோம் வாணலை வச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு சிலவங்க கடுகு போடுவாங்க, நான் வந்து வெந்தயம் போடுவேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயத்தை போட்டுப்பேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துப்போம். அதில் தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கும் போது என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கும்போது நம்ம அந்த கருணைக்கிழங்கு அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. சிலவங்க போட மாட்டாங்க, நான் வீணாக போயிடுதுன்னு போடுறேன் வாழைக்காய். அந்த வாழைக்காயும் அதில் சேர்த்துப்போம். சேர்த்து உப்பு போட்டுப்போம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அதை வதங்கட்டும். அது மாதிரி நம்ம ஒரு குழம்பு கூட்டிப்போம். இங்கே சிலவங்க மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டு வதக்கி புளி கரைச்சி ஊற்றுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி குழம்பு நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு ஒரு குழம்பு கூட்டிப்பேன் நான். இந்த மாதிரி கூட்டிகிட்டு பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு காய். இப்போ வதங்கின காயில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு நல்லா பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டு இறக்குங்க. இறக்கும் போது லைட்டாக வெல்லம் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.